வர சொன்னீங்களாமே?
ஆமா.
அண்ணன் வார்த்தையை மீறி கூட வந்திருக்கேன்.
ஓஹோ, என்ன வெறுங்கையோட வந்திருக்க? என்னடி முழிக்கிற? பத்திரிக்கை எடுத்துட்டு வரல? அதாண்டி உன் கல்யாண பத்திரிக்கை. உங்க அண்ணன் உனக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறானாமே.
ஆமா.
உனக்கு தாலி கட்டின புருஷன் நான் நான் உயிரோட இருக்கும் போதே அந்த காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
புரட்சிகரமா இதுவரைக்கும் யாரும் செய்ய துணியாத காரியத்தை செய்ய போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
மான ரோஷம் உள்ளவனாயிருந்தா அந்த கல்யாணத்துக்கு முன்னாலேயே நான் இந்த ஊரை விட்டு ஓடிடணும்னு சொன்னாராமே.
ஆமா.
அந்த கல்யாண பத்திரிகையை உன் கையில கொடுத்து உன் கையாலேயே என்கிட்ட கொடுக்க சொல்ல போறேன்னு சொன்னாராமே.
ஆமா.
இந்த காரியம்லாம் உனக்கு தெரிஞ்சுதானே நடக்குது.
ஆமா.
ஆமா நான் சொன்னேன். என்ன மானம் கெட்டவளே, ஆமா நான் சொன்னேன்.
ஆமா, நான் எதுக்காக பயப்படணும்?
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? ஏன் பயப்படுமா?
அடிங்க அடிங்க. நீங்க இவ்வளவு நேரம் கேட்டதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா முக்கியமான ஒரு கேள்வி கேட்காம விட்டுட்டீங்களே. அந்த கல்யாணத்துக்கு நீ சம்மதிச்சியான்னு என்ன கேட்டிருந்தீங்கன்னா நான் ஆமான்னு சொல்லியிருக்க மாட்டேனே, இல்ல இல்லன்னு தானே சொல்லியிருப்பேன். இவ்வளவு கலாட்டாவுக்கும் நானும் எங்க அண்ணனோ காரணம் இல்ல, நீங்கதான் நீங்கதான் காரணம். என்னை பத்தி கவலைப்பட வேண்டியதுனாலதான் உயிரையே வச்சிட்டு இருக்கிற எங்க அண்ணன் என் வாழ்க்கைய பத்தி அதிகமா கவலைப்பட்டுட்டாரு. இனிமே நான் வாழ்றதோ சாகிறதோ உங்க கையில தான் இருக்கு.
இரும்பு உருக்க உருக்க இளகி போச்சோ?
மறுபடியும் தண்ணியில போட்டா இறுகிடும்.
மகாபாரதம் பாஞ்சாலி மாதிரி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு.
அவ சபதம் எடுத்தா நானு சிக்க எடுக்கிறேன்.
ஆமா, நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறதா உங்ககிட்ட எப்ப சொன்னேன்?
நீ எங்க சொன்ன? நான்ல சொன்ன பண்ணகிட்ட.
ஏன் ஏன் சொன்னீரு?
உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரலன்னா உனக்கெல்லாம் அவமானம், கேவலமா ஊரெல்லாம் பேசுவான். அதுக்காகத்தான் அப்படி ஒண்ணு விட்டேன் பெரிய பண்ணகிட்ட.
ஆமா, என் தங்கச்சிக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வைக்க போறதா அந்த கொல்லு பட்டக்காரங்கிட்ட சொன்னீராமே, அது ஏன்?
உனக்கு தெரியாதா?
என்ன என்னய்யா வேலை?
அதான் என் வேலையே, சின்ன பண்ண வேலை. புருஷக்காரன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி போறான்னு தெரிஞ்சா பொண்டாட்டி மனசு போச போசாங்க. அதே மாதிரி தள்ளி வச்சிருக்கிற பொண்டாட்டிக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சா புருஷங்காரனுக்கு ஆத்திரம் ஆத்திரமா வரும். அதான் ஒரே குட்ல ரெண்டு வெடி.
இது எப்படி இருக்கு தெரியுமா? என்னமோ பேட்ட வேலைன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கு.
தோசை ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு எட்டு தோசை எடுத்துக்கிறேனே போதும். ஒரு வெடி வெடிச்சிருச்சு, ஒரு வெடி வெடிச்சிருச்சு, ஒரு வெடி வெடிச்சிருச்சு.
இல்லைங்க, நீதான் படிதாண்டி போன பத்தினியாச்சே. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அப்புறம் உள்ள போ. இனிமே எங்க வீட்லயே இருக்கிறாங்கிற முடிவோட தானே திரும்பி வந்திருக்கிற? அந்த முடிவோட நீ வந்திருந்தா நீ ஒரு பெரிய பண்ணையார் மகங்கிறத மறந்துட்டு ஒரு சாதாரண விவசாயினுடைய மனைவிங்கிற முறையில நடந்துக்கணும். இனிமே என்ன கேட்காமலோ எங்க அம்மாவை கேட்காமலோ இந்த வீட்டு வாசப்படியை தாண்டக்கூடாது. அதுக்கு இஷ்டம் இருந்தா உள்ள போ, இல்லாட்டி வந்த வழியே திரும்பி போயிடு. நான் வயலுக்கு போறேன், வந்து சேர். ஏலே, எங்கடா ஆள் குறையுது? மன்னாரவன் பொஞ்சாதி எங்க?
கை குழந்தைக்கு ஜுரமா, அதனால வரலண்ண.
வரலையா? சாயந்தரத்துக்குள்ள நட்டு பிடிக்கணுமே, ரெண்டு ஆள் குறையுதே. என் பொஞ்சாதியா இருக்கட்டுமா? ஆள் குறையுது, இறங்கு நடுவான்.
அண்ணா அண்ணா, நடவை பத்தி அவங்களுக்கு என்னன்னு தெரியும்?
ஏன்டா தெரியாது? அவங்க எல்லாம் பிறக்கும் போதே நாத்து முடியும் கையுமா பிறந்துட்டாங்களா? கண்ணு பார்த்தா கை வேலை செய்யுது. இறங்கு. என்ன முறைக்கிற? சேத்துல இறங்க கால் கூசுதா? அன்னைக்கு சொன்னிய எங்க நிலம் என் இஷ்டப்படி மிதிப்பேன், இன்னும் நாலு பேரை விட்டு மிதிக்க விடுவேன்னு. உங்க நிலம் தானே இன்னைக்கு மிதி. புடவை தூக்கி சொருவிக்க மிதி. ஜானுக்கு மூணு அழகு, நல்லா விளையணும்னு சாமியை கும்பிட்டுக்கிட்டு மத்தவங்களை பார்த்து நடு. ஆ மழை மழன்னு.
என்ன இது, வனமகோற்சவ விழா நடத்துறியா? ஏன் கடனுக்கு நட? படிச்சவங்க எல்லாம் விவசாயத்துல ஈடுபட்டாதான் பசும புரட்சி உண்டாக்க முடியும். நீ உண்டாக்கு குறைச்சிய அழகா செய்ய.
இந்த பிள்ளை செருப்பு சேராயிடுச்சு, கொஞ்சம் கழுவி போட்டுரு.
அண்ணி, அண்ணி, ஐயோ நெருப்பா கொதிக்குதே அம்மா.
மாணிக்கம், நான் அப்பவே சொன்னனே கேட்டியா? நிழல்லையே வளர்ந்த செடியே இப்படி வெயில்ல போட்டு வாட்டி எடுத்துட்டியப்பா.
போனா சீக்கிரமா டாக்டர் கூட்டிட்டு வா போ. அண்ணி, கொஞ்சம் கஞ்சி வச்சு தர சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்
உங்க அப்பா அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லட்டுமா?
வேண்டாம்,
நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்களா?
இல்ல, அப்பா முகத்துல எல்லாம் முழிக்காம நான் இங்கேயே செத்து போயிடணும்.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி.
ஏன் திருட்டுத்தனமா வந்து பார்த்துட்டு போறீங்க? தைரியமா உரிமையோட வீட்டுக்குள்ள வந்து பார்க்க வேண்டியதானே? இந்த மாதிரி நிலைமையில ஒரு தகப்பனுடைய மனசு எப்படி இருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க, கூட பிறந்த தங்கச்சி இருக்கா, இதயமும் இருக்கு.
டாக்டர் ஐயா, நீங்க போய் பாருங்க.
எல்லாம் பார்த்தாச்சு. என்ன சமாச்சாரம்? அவளை இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்காக இங்க இது சரியில்லை அது சரியில்லைன்னு டாக்டர் சொல்லி கொடுத்து இங்க அனுப்பிச்சிருக்காங்களா?
பெத்தவங்களுக்கு கவலை இருக்காதா?
ஏன் மத்தவங்களுக்கு கவலை இருக்காதோ?
தலை இருக்கும் போது வால் ஆடக்கூடாது.
தலை தான் ஆடுறதே இல்லையே, அதனால தான் வால் ஆடுது.
பரவாயில்ல, என் சிரமத்தை குறைச்சிட்டீங்க. திரும்ப இந்த வண்டியில போறதா சிரமம். கொடுங்க.
வாங்க
சகுந்தலாவை பார்க்கணும்.
வாங்க, உள்ள வந்து பாருங்க.
பாக்குறது மட்டுமல்ல, இப்ப நான் அவளை கூட்டிட்டு போகணும்.
இந்த நிலைமையில அவங்கள நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா ஜுரம் ஜன்னியா மாறிடுங்க.
அவ செத்தாலும் எங்க வீட்டுலதான் சாகணும். நான் கூட்டிட்டு போக போறேன்.
அப்ப அங்கேயே நில்லுங்க. அண்ணன் அம்மாவும் வீட்டுல இல்ல, அவங்க வந்த உடனே அவங்கள கேட்டுட்டு கூட்டிட்டு போங்க.
என் தங்கச்சியை நான் கூட்டிட்டு போறதுக்கு எவனையும் கேட்க வேண்டியதில்லை.
அவங்க அனுமதி இல்லாம கூட்டிட்டு போறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
எனக்கு அனுமதி வழங்குறதுக்கு நீ யாரு?
நான் யாருன்னு உங்ககிட்ட விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
வாழா வெட்டிக்கு இவ்வளவு வாய்த்துமிரா?
முதல்ல வாசப்படி விட்டு கீழே இறங்குங்க. இவ்வளவு நேரம் உங்களுக்கு மரியாதை கொடுத்ததே வீட்டுக்குள்ள படுத்திருக்காங்களே அவங்களுக்காகத்தான்.
நீயே ஒரு மானங்கட்ட ஜென்மம். நீ என்ன எனக்கு மரியாதை கொடுக்கிறது?
நீ மானமுள்ளவனா இருந்தா இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சிருக்க கூடாது.
வழிவிட போறியா இல்லையா?
வழியா அதோ இருக்கு, போயா.
வேண்டாம் வேண்டான்னு என் வார்த்தையை மீறி அவளை ஏத்திட்டு வர்றேன்னு வண்டி நிறைய அவமானத்தை ஏத்திட்டு வந்திருக்கிற. பதிலுக்கு திருப்பதி அவளை அவமானப்படுத்த முடியாதா? முடியும். ஆனா முடியாது. ஏன்? நீ அவ வீட்டுக்கு போயிருக்கிற. சீசரை விட்டு அவளை கடிச்சு குதற வைக்க முடியாது? முடியும். ஆனா முடியாது. ஏன்? சேனாயெல்லாம் சேர்ந்துகிட்டு உன் சீசரை கடிச்சு குதறிடும். அவ தலை முடிய புடிச்சு தர தர தரன்னு எடுத்துக்கிட்டு நேரா பஞ்சாயத்தை கொண்டு போய் நிறுத்த முடியாது? முடியும். ஆனா முடியாது. ஏன்? உட்கார்ந்து இருக்கானே அவங்க அண்ணன் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா. துரியோதனன் என்னடா பண்ணா? தம்பியை விட்டு சேலை உருவல. அந்த காரியத்தை உன்னால பண்ண முடியாதா? முடியும். ஆனா முடியாது. ஏன்? ஒரு தம்பி இல்ல, நீயே தான். உங்க அப்பா பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? இத நாலு பேர்கிட்ட சொல்ல முடியாதா? முடியும். ஆனா முடியாத. ஏன்? பொம்பளை கிட்ட போய் அவமானப்பட்டு வந்திருக்க. இப்படிதாப்பா ஒரு வாட்டி கிணத்து மேட்ல ஒரு பொம்பளை என்ன பார்த்து கேட்க கூடாத கேள்வியை கேட்டுட்டா. நீ கேட்க கூடாது. ஆமா, எனக்கா தாங்கல, நேரம் அரை வேட்டியை விட்டத்துல முறுக்கிட்டேன், தொங்கிட்டேன். பாதி சுருக்கு ஏறிடுச்சு. எப்பா எப்பா பொண்டாட்டி எங்க இடத்துல கயிறு இருக்கேன்னு அழுகுறா. என்ன பண்றது, அவமானம் இல்லையா? வெறி பிடிக்கணும்டா. நாய்க்கு பிடிக்குதா நமக்கு பிடிச்சா என்ன? நம்மளாம் ஆம்பளை இல்ல, வேட்டி கட்டல, நான் கட்டிருக்கேன், நீ என்ன கட்டியிருக்க? உனக்கு மணி அடிச்சிருச்சுடா. மூடிச்சுட்டேன்.
அண்ணி, அண்ணி, அம்மா, அம்மா, அண்ணி எங்கம்மா?
என்னம்மா உள்ளதானே படுத்திருந்தாங்க?
காணம்மா.
என்னது காணுமா?
உடம்பு சரியில்லாத இருக்கும்போது எங்க போயிருப்பாங்க?
ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா என்னம்மா?
ஆஹா, அவங்க அங்க போக மாட்டாங்கம்மா.
உனக்கு எப்படிமா தெரியும்?
நிச்சயமா எனக்கு தெரியுமா, அவங்க அங்க போக மாட்டாங்கம்மா. அண்ணா, என்னம்மா இது? அண்ணனை கூட காணோம். ரெண்டு பேரும் எங்க போயிருப்பாங்க? கொஞ்சம் இருமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஒரு கயத்தை என் கழுத்துல கட்டி என்ன வாழ விடாம தடுத்தீங்க. இப்போ இன்னொரு கயத்தை போட்டு என்ன சாகவும் விடாம ஏன் தடுத்தீங்க? நான் ஒரே அடியா செத்து போயிட்டா என்ன கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை செய்து சாகடிக்கிற அருமையான வாய்ப்பு உங்களுக்கு இல்லாம போயிடுங்கிறதுனால தானே?
இல்ல, என்னை எதிர்த்து நின்று சமாளிக்க முடியாம தோத்து போன வெறியில நான் தான் உன்னை கொன்னுட்டேங்கிற பழியை என் தலைமையில சுமத்தி என்னை ஒரேடியா வஞ்சந்தித்துக்கலாங்கிற எண்ணத்தோட தானே நீ இந்த முடிவுக்கு வந்த.
பேசாதீங்க. என்னை இந்த முடிவுக்கு கொண்டு வந்ததே நீங்க தான். நீங்க தான் என்னை ஏற்கனவே கொன்னுட்டீங்களே. என் சந்தோஷம், நிம்மதி, கனவு, ஆசை, லட்சியம் எல்லாத்தையும் கொன்னுட்டு ஒரு நடப்படத்துக்கு தானே நீங்க தாலி கட்டி கூட்டிக்கிட்டு போனீங்க. உங்களுக்கும் மேல இருக்கிறவங்களை மட்டம் தட்டி அவங்களை கீழே இறக்கணுங்கிறது தானே உங்க லட்சியம். உங்க கொள்கைக்கு விரோதமான வர்க்கத்துல நான் பிறந்தது என்னோட தப்பா? ஒரு பெண்ணுங்கிற இறக்கம் கூட இல்லாம இப்படி அரக்கத்தனமா நடந்துக்கிற நீங்க மனுஷனே இல்ல, மனுஷனே இல்ல, மனுஷனே இல்ல.
அழு, நல்ல அழு, வாய்விட்டு கதறு, அப்பதான் உன் வெறி அடங்கும். உன் சந்தோஷத்தை எல்லாம் குழி தோண்டி புதைச்சவனா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு அது கிடைக்காது. அதுதானே உன்னுடைய குற்றச்சாட்டு. சரி, உன் சந்தோஷத்தை எல்லாம் அழிச்ச நானே அழிஞ்சு போயிட்டா உனக்கு அது திரும்ப கிடைச்சிடும் இல்லையா?
இதோ நான் தயாரா இருக்கேன். உன் ஆத்திரத்தை தீர்த்துக்க. என்ன பழிக்கு பழி வாங்கிடு. உன் கையாலே என்ன இந்த கிணத்துல தள்ளிடு. நீ இங்க வரும்போது இல்லாத சந்தோஷம் இங்க இருந்து திரும்பி போகும்போது உனக்கு கிடைக்கட்டும். ஏன் தயங்குற? என் சாவுதான் உன்னை வாழ வைக்கும்னா உனக்காக நான் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட சாக தயாரா இருக்கேன். வந்து என்னை தள்ளி விட்டுட்டு அந்த பாறாங்கல்லையை தூக்கி என் தலையில போடு. வா. இவ்வளவு கேவலமா என்னை எடை போட்டு அடுக்கடுக்கா பல அவதூறுகளை சுமத்தின உனக்கு தைரியம் இருந்தா, நான் விளையாட்டுக்கு சொல்லல, சத்தியமா சொல்றேன், பத்து என்றதுக்குள்ள என்னை இந்த கிணத்துக்குள்ள பிடிச்சு தள்ளிடும். வா. ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. உனக்கு அந்த துணிச்சல் இல்லை. உன் மனசுல பலவீனம் தான் மண்டி கிடக்குது. அதனாலதான் சாக துணிஞ்சிட்டு. ஏழைகளை ஒரு கேவலமான ஜாதியாவே நீ அருவருத்து ஒதுக்கிட்டதுனாலதான் என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு உனக்கு பிடிக்கல. நீ என் மனைவிங்கிற பந்தத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சிருந்தா அது நேரடியா என்கிட்ட சொல்லியிருக்கலாம். அதுக்கு இது வழி இல்லை. நீ என் கூட வாழ்ந்துதான் தீரணும்னு உன்னை நிர்பந்தப்படுத்துறது உன் கழுத்துல கிடக்கிற இந்த மஞ்ச கயிறு தானே. நான் தானே அதை உன் கழுத்துல கட்டினேன். இப்ப ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உன்னை தொடறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நானே இந்த கயிற்றை அறுத்து எறிஞ்சிட்டு போறேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டப்படி எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும். ஆனா என்ன மீறி நீ சாக முடியாது. அதனாலதான் நான் எப்ப தூங்குவேன்னு நீ காத்துக்கிட்டு இருந்த, நீ எப்ப என்ன ஏமாத்துவேன்னு நான் முழிச்சுக்கிட்டே இருந்தம்மா. சத்தியமா சொல்றேன், உன்னை கொடுமைப்படுத்தணும்னு இது வரைக்கும் நான் மனசார நினைச்சதே கிடையாது. நீ எனக்கேத்த மனைவியா வாழணுங்கிற ஆசையினால உனக்கு பழக்கம் இல்லாத வேலையெல்லாம் செய்ய சொல்லி உன்னை கட்டாயப்படுத்தினேன். அது உனக்கு கொடுமையாப்பட்டிருக்கு. இப்பவும் சொல்றேன், நீ நெஞ்சு வெடிச்சு கதறி அழுகிறத பார்க்கும்போது உன்னை போலவே எனக்கும் கதறி அழுகணும் போல தோணுது. என்ன செய்யறது, நான் ஆம்பளையாச்சே. அதனாலதான் மனசுல இருக்கிற வேதனையெல்லாம் வெளியே சொல்ல முடியாம அப்படியே வாய்க்குள்ளேயே போட்டு மென்னு முழுங்கிக்கிறேன் முழுங்கிக்கிறேன். சகுந்தலா, உன் கண்ணீரை துடைக்கிறதுக்காக என் கை துடிக்குது. ஆனா நீ தான் என் கையை கட்டி போட்டுட்டியே. நாம ரெண்டு பேரும் தனியா சந்திச்ச முதல் இரவு அன்னைக்கு உன்னிஷ்ட பிரகாரம் உன்னை தொடரலன்னு எங்க அம்மா மேல சத்தியம் வச்சு சொன்னேன். இப்ப நாம மறுபடி சந்திக்கிற இந்த இரண்டாவது இரவுல இந்த நிமிஷம் வரைக்கும் நான் செய்த சத்தியத்தை காப்பாற்றிட்டேன். உன்னதான் தொட முடியல, உன் மனசையாவது தொடலாமான்னு பாக்குறேன்.
நீ உன் மனசுல இருந்தது எல்லாம் கொட்டி தீத்த மாதிரி நானும் என் மனசுல இருந்ததை ஒளிவு மறவில்லாம கொட்டி தீத்துட்டேன். ஒருவேளை உன்னை என்னால காப்பாற்ற முடியாம போயிருந்தா நான் உன்னை பத்தி என் மனசுல நினைச்சிருக்கிறதெல்லாம் உன்கிட்ட விளங்க வைக்க முடியாமலே போயிருக்கும். ஆனா சத்தியமா ஒண்ணு சொல்றேன், நீ தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா அந்த நிமிஷமே நானும் என் உயிரை விட்டுருப்பேன். அதுக்கப்புறம் ஊர் உலகம் என்ன சொல்லும்? பாவம், வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியாதவங்க கடைசியில சாவலையாவது ஒண்ணு சேர்ந்துட்டாங்களேன்னு அனுதாபப்பட்டிருப்பாங்க, இல்லாட்டி ஓன்னு கை கொட்டி சிரிச்சிருப்பாங்க. நீ செஞ்ச இந்த பைத்தியக்காரத்தனமான காரியத்தை நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. நான் வீட்டுக்கு போறேன், நீ வரதா இருந்தா வரலாம்.